Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் பதினேழு சென்ட்டு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நல்ல ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. வாஸ்துப்படி வந்து ஜலமூல என்ட்ரன்ஸு, வடக்கு பார்த்த காடுங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக ஒரு ப்ளைனாக இருக்கிற ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் தென்னந்தோப்புக்கு தென்னந்தோப்பும் இருக்குது. பிளைன் லேண்டு சைட் போடுற மாதிரி வந்து லேண்டை வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியே வந்து பார்த்துட்டிங்கன்னா சைட் போடுறதுக்கு ஏற்ற வகையில் தான் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு பர்பஸாக மட்டும் வந்து பார்த்து முடிய போகிறது இல்லைங்க. பல பர்பஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சில லேண்டெல்லாம் பார்க்கும்பொழுது இதில் இந்த வேலையை மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு சுற்றி பக்கத்தில் கம்பெனி, நம்ம லேண்டு பக்கத்தில் கம்பெனியாக கம்பெனி இருக்குது, லேண்டு பக்கத்தில் காலேஜஸாக காலேஜஸ் இருக்குது. கொஞ்சம் கமர்ஷியலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சப்போர்ட் பண்ணும். ரெசிடென்ஷியலுக்கு வந்து சைட்டுக்கும் வந்து ப்ராப்பர்ட்டி சப்போர்ட் பண்ணும். ஸோ த்ரீ இன் ஒன் பர்பஸில் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோடு அமைஞ்சிருக்கிற ஒரு ஏக்கர் பதினேழு சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி யார் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கிணத்துக்கடவுலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் வந்து வர்ற மாதிரி மிக அருகில் அமைஞ்சிருக்குது. Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸில் வர மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். contact பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வரும்பொழுது இந்த ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் தகுந்த மாதிரி ஒரு super super property main road மேலேயே நம்ம தரலாமுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணுறதுக்கு நம்ம நம்பருக்கு contact பண்ணிவிட்டு வாங்க. அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்கு இருந்தாலுமே நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள், நம்ம நீட்டாக சேல் பண்ணி கொடுத்துக்கலாம்.
நம்ம Om Sai real estate YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நல்ல ப்ராப்பர்ட்டிஸ்க்காக.